பெரியாழ்வார் அருளி செய்த திருப்பல்லாண்டு. பாசுரம் 6. எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோணத் திருவிழவில் அந்தியும் போதில் அறிவுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. பாசுரம் 7. தீயிற் பொலிர்கின்ற செஞ்சுடர் ஆழி திகழ்திரு சக்கரத்தின் கோழிற் பொறியாலை ஒற்றுண்டு நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம் மாயப் பொருப்படை வாணனை ஆயிரத்தோளும் பொழிக்குருதி பாய சுயற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பாசுரம் 8. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிடை நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெல்லுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. பாசுரம் 9. உடுத்து களைந்த நின் பீதக ஆடை உடுத்து களைத்தது உண்டு தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களோம் விடுத்த திசைக்கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பாசுரம் 10. என்னால் எம்பெருமான் உன்தனக்கு அடியோம் என்று எழுதப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். செந்நாள் தோன்றி திருமதுரை சிலை குனித்து ஐந்தலைய பைநாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே.